இந்த படத்தை தவற விட்டு ஒரு பத்து வருஷம் கழிச்சு கதறாதீங்க.
விக்ரமுக்கு சரியான தீனி இந்த படம்.
ஆயிரத்தி ஒன்று தான் விட்டோம், இது Thangalaan விடக்கூடாது.
போய் படம் பாருங்க, தரம் ப்ரோ. விக்ரம் ஆக்டிங் வேற லெவல் செஞ்சு விட்டாங்க.
படத்தோட ஃபர்ஸ்ட் சீன்ல இருந்து அரசியல் சார்ந்து இருக்குண்ணே படம் வந்து. இது வந்து ஆதிக்குடியோட அரசியல் சார்ந்து இருக்கு. அப்ப எல்லாருமே ஒன்றா தான் இருந்தோம். அப்ப ராமானுஜர் காலத்து அரசியல் பேசியிருக்கு இந்த படம். அதெல்லாம் தெளிவாகவே பேசியிருக்கு. யாருன்றதையும் அது புரிய வைக்கிற டைலாக்ஸு எல்லாமே கரெக்டாக தான் இருக்கு. அது நம்ம மாறிட்டோம் தான் சொல்லணும். நான் இப்போ ரஞ்சித்து ஒரு சாயல்ல பூசுறாருன்னா, நீங்க ஹாலிவுட் மூவியா இருந்தா கூட இந்த ஸ்பைடர் மேனா இருக்கட்டும், ஹல்கா இருக்கட்டும், ஆரம்பத்தில் அவனோட லவ்வருக்கே அவனுக்கு பிடிக்காது. அவன் ரொம்ப கஷ்டப்பட்டு அடி வாங்கி மேலே வந்து அதுக்கப்புறம் பிடிக்கும். இதுதான் சினிமா பார்க்குற தன்மை. அந்த வழியை தான் அவர் சொல்றப்போ அதை நம்மளுக்கு பெரிய ஹீரோயிசமாக தெரியுது. மற்றவங்க ஆண்டதை மாதிரி நான் அப்படி இப்படின்னு வர்றப்போ அதை வந்து ஆர்வி உதயகுமார் எடுத்த அந்த ரேஞ்சில் எடுத்தது, தேவர் மகன் அந்த ரேஞ்சில் எடுத்தப்ப பிடிச்சிருந்தது. இப்போ சரியா எடுக்காம எப்போ பார்த்தாலும் ஆணவ கொலை அந்த இது மாதிரி நாடக காதல் அப்படி எடுத்தா ஒரு தடவை ரெண்டு தடவை பார்க்கலாம், அடிக்கடி பார்க்க முடியாது. சார் ரஞ்சித்ன்ற பேர் மேலே காழ்ப்புணர்ச்சி வச்சு நீங்க பேசாதீங்க. படம் நல்லா இருக்கா நல்லா இல்லையான்றதை பாருங்க.
எப்படி இருக்கு
படம்? நல்லா இருக்கு. டேரக்டரோட விஷனுக்கு வந்து ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப். அவர் வந்து ஒரு மூணு பீரியடை வந்து ஃபுல்லாக எடுக்க முடியாது அப்படின்றது. ஆனால் இதில் வந்து கன்வின்சிங்காக அங்கங்கே தேவையான இடத்துல வந்து அந்த பீரியடை வந்து ஒரு ஃப்ளாஷ்பேக் மாதிரி சம் கைண்ட் ஆஃப் விஷுவலாக வந்து காமிச்சிருப்பாரு. அது வந்து ரொம்பவே வந்து நல்லா இருந்ததுன்னு சொல்லலாம்.
எப்படி இருந்துச்சு படம்?
நல்லா இருந்தது, நல்லா இருந்தது, நல்லா இருந்தது. எதிர்பார்த்தோட நல்லாவே இருந்தது. ஆனால் ரஞ்சித்துடைய படம் கூட கொஞ்சம் என்ன சொல்றது, அவர் ரஞ்சித்தை கொஞ்சம் டெவலப் ஆகிட்டா சொல்ல முடியும். அதுக்கான ஸ்டோரியா இல்லை டைரக்ஷனா சொல்ல முடியாது. நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு.
எப்படி இருந்துச்சு படம்?
ரொம்ப ஒரு தப்புல இருந்துச்சு. பாரஞ்சித் பயங்கரமாக பண்ணியிருந்தாரு. மூவியை பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரியை பற்றி தான் பேசியிருந்தாங்க. ஒரு இனக்க இதை பற்றி நல்லா சூப்பராக எடுத்து வச்சிருந்தாங்க. ரொம்ப தெளிவாக பேசியிருந்தாங்க. இன்னும் சொல்லணும்னா இப்போ இண்டிபெண்டன்ட் டேக்கு விட்டது ரொம்ப இது கரெக்டாக இருந்துச்சு. ஏன்னா இன்னமும் வந்து நான் அந்த மக்களை வந்து ரொம்பவும் இதாக தான் வச்சிருக்காங்க. இவ்வளோ இண்டிபெண்டன்ட் ஆகி இந்த இண்டிபெண்டன்ட்க்கு இன்னமும் அவங்களாம் சுதந்திரம் பெறாங்களா? இன்னமும் நம்ம புதுக்கோட்டையிலேயோ எவ்வளோ நடந்திருக்கு, இன்னமும் அதை பற்றி பேசுறதுக்குலாம் எவ்வளோ யாருமே இல்லை. இன்னும் அந்த மூவியில் வந்து அவங்களோட ஹிஸ்ட்ரியை சொல்லி எவ்வளோ சொல்லி இவங்க மாறுவாங்களான்னு தெரியல. பட் ஆனால் ஒர்த்தபிள் மூவி, சூப்பராக இருக்கும். எத்தனை வாட்டி வேணாலும் பார்க்கலாம். ஆயிரத்தில் ஒருவன் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அது வந்து ஒரே மாதிரி கிட்டத்தட்ட அப்படிதான் இருக்கும்.
ஒரே மாதிரி தான் இருக்கு. ஆக்டர்ஸ்லாம் எப்படி இருக்காங்க? விக்ரம் எப்படி பண்ணியிருக்காரு?
விக்ரம் விக்ரமுக்கு சரியான தீனி இந்த படம். சரியான நடிப்பு, நல்லா நடிச்சிருக்காரு. அவருக்கு அந்த ஸ்டோரி, அவருக்கு அந்த டைரக்ஷன் நல்லா வாங்கியிருக்காரு.
மற்ற ஆக்டர்ஸ்லாம்
மற்ற ஆக்டர்ஸ்லாம் பார்வதி பார்வதி சரியான விக்ரமுக்கு அடுத்து பார்வதி, பசுபதி மூணு பேருக்கு நிச்சயமா அவங்களுக்கு விருது, தேசிய விருது கிடைக்கிறது.
எனக்கு விக்ரமோட ஆக்டிங் நல்லா இருக்கு. அந்த ஹீரோயினோட ஆக்டிங்ஸும் நல்லா இருக்கு. ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் பார்த்தா தான் புரியுற மாதிரி இருக்கு. எண்ட்ல தான் ஸ்டோரியே சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் ஸ்டார்டிங்ல இருந்து பார்த்தா கன்ஃபியூஸ், கம்பல்சரி கன்ஃபியூஸ்டாக இருக்கும். லாஸ்ட்ல எண்ட்ல நல்லா சொல்லியிருக்காங்க.
ப்ரோ படம் நல்லா பண்ணிக்கிறாங்க ப்ரோ. சிறந்த நடிகர் அவார்டு தரலாம் ப்ரோ விக்ரம் சாருக்கு. அந்த அளவுக்கு நடிச்சிருக்காரு ப்ரோ. அதுவும் பாரஞ்சித் வந்து கரெக்டான மியூசிக் டேரக்டர் எடுத்து படம் மியூசிக்லாம் வேற லெவல் ப்ரோ. கரெக்டா அந்த கேரக்டர் உள்ள போயிட்டாரு அவர். வந்து காட்டுவாசி குத்துறதுனால விக்ரம் வந்து அந்த கேரக்டர் உள்ள போயிட்டு நல்லா சூப்பரா பண்ணிக்கிறாங்க ப்ரோ. ஒரு அவார்டு தரலாம் ப்ரோ. எனக்கு தெரிஞ்சு விக்- விக்ரம்க்கே தரலாம் ப்ரோ. சிறந்த நடிகர் அவார்டு தரலாம் ப்ரோ. அந்த அளவுக்கு பண்ணிக்கிறாங்க. மியூசிக் நல்லா போட்டுக்கிறாங்க. படம் நல்லா இருக்கு ப்ரோ.
ப்ரோ அந்த கெட்டப்புக்காகவே எல்லாம் கொடுக்கலாம் ப்ரோ அவருக்கு. அது அப்படியே அந்த ஃபுல் டெடிகேஷனோட பண்ணிட்டாரு ப்ரோ. அந்த கேரக்டரோட இறங்கி பண்ணிட்டாரு ப்ரோ. அதுக்காக ஒரு பெரிய அவார்டு தரலாம் ப்ரோ. மியூசிக் செமையா இருந்தது.
போய் படம் பாருங்க, தரம் ப்ரோ. விக்ரம் ஆக்டிங் வேற லெவல் செஞ்சு விட்டாங்க.
மியூசிக்லாம் எப்படி ப்ரோ?
ஐயோ பின்னுது படமே வேற லெவல்.
Thangalaan மாசா தான் இருக்குங்க.
எப்படி இருக்கு படம்?
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை
விக்ரம்லாம் எப்படி நடிச்சிருக்காரு?
ஐயோ, அவர்லாம் உசுரை கொடுத்து நடிச்சிருக்காரு. ஜிவி ஜிவி பிரகாஷோடைய மியூசிக்கெல்லாம் பயங்கரமாக இருக்குது.
உசுரை கொடுத்து நடிச்சிருக்காரா?
ஆயிரத்தி ஒன்று தான் விட்டோம், இது Thangalaan விடக்கூடாது, பயங்கரமாக எடுத்து கொண்டாரு.
மத்த ஆக்டர்ஸ்லாம் எப்படி நடிச்சிருக்காங்க?
எல்லாமே நல்லா தான் பண்ணியிருக்காங்க.
எல்லாருமே நல்லா, எல்லாருமே சூப்பர்.
யாருமேலே குறை சொல்ல முடியாது, எல்லாருமே நல்லா இருக்கு.
எவ்வளவு ரேட்டிங் கொடுப்பீங்க?
நான் வந்து எப்படி கொடுக்குறேன், பத்துக்கு பத்து கொடுக்கலாம். எனக்கு என்ன என்னோட பொறுத்து கொடுக்கலாங்க, எல்லாருக்குமே கொடுக்கலாம், எல்லாருக்கும் கொடுக்கலாம்.
பத்துக்கு பத்து. நேஷனல் அவார்டு உண்டா? எல்லாருக்குமே கொடுக்கலாமா? கொடுத்துடலாம், கொடுத்துடலாம்.
அந்த அளவுக்கு உசுரை கொடுத்து நடிச்சிருக்காங்க.
மியூசிக்லாம் எப்படி இருக்கு?
மியூசிக்லாம் செம்மையா இருந்தது. ஒரு ஒரு சீனுக்கும் அந்த மியூசிக் எஃபெக்டோட பார்த்தோம்னா படம் சூப்பர். ஆயிரத்தில் ஒருவனை கம்பேர் பண்ணும்போது இந்த மியூசிக் வந்து இது நேச்சுரலா இருந்தது. ஆயிரத்தில் ஒருவன் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு படம் எடுக்கிற மாதிரி இருந்தது. இது வந்து ஒரு ஏதோ ஒரு நேச்சுரலா போய் ஒரு ஊர்ல எடுத்த மாதிரியே ஃபீல் ஆகும்.
வாட்சபிளான படம். இந்த படத்தை கடந்து போயிட்டு ஆயிரத்தில் ஒருவன் ஐயோ இது போற்றி புகழ வேண்டிய படமாச்சே அப்படின்னு இன்னைக்கு கதற மாதிரி இந்த படத்தை தவற விட்டு ஒரு பத்து வருஷம் கழிச்சு கதறாதீங்க. எல்லாரும் தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும். ஆ அது தெரியல, ரஞ்ச பார்ட் டூக்கு எந்த லீடும் கொடுக்கல.
ஓகே, மத்த ஆக்டர்ஸ்லாம் எப்படி இருக்காங்க? விக்ரம் எல்லாருமே எப்படி நடிச்சிருக்காங்க?
விக்ரம் பங்கம் பங்கமா பண்ணியிருக்காரு.
பயங்கரமா மேக்கிங் பார்க்கும்போதே பயங்கரமா இருந்துச்சு.
ஆ மேக்கிங் ஆ நான் கூட சிஜியில் கொஞ்சம் ஸ்டார்டிங் ட்ரைலர் விடும்போது கொஞ்சம் இதாக பார்த்தேன். மூவியில் கரெக்டாக கொடுத்துட்டாங்க.
பயங்கரமா மியூசிக்லாம் எப்படி இருந்துச்சு?
ஆ பயங்கரமாக கொடுத்துருக்காங்க. மியூசிக் சூப்பராக கொடுத்துருக்காரு. ஜிவி வா ஒர்த்தபிளாக கொடுத்துருக்காரு.
டென்னுக்கு எவ்வளவு ரேட்டிங் கொடுப்பீங்க?
டென்னுக்கு nine out of nine point five.
எப்படி இருக்கு படம்?
நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு. ஆக்டர்ஸ் எல்லாருமே எப்படி நடி- விக்ரம் எப்படி நடிச்சிருக்காரு?
சூப்பரா இருந்துச்சு. ஸ்கிரீன் பிளே பக்காவா இருந்தது.
விக்ரம் எப்படி நடிச்சிருக்காங்க?
விக்ரம், அதான் விக்ரம் நடிப்பா சொல்லணும், பயங்கரமா நடிச்சாப்புல. இவர் மியூசிக் தான் பிரிச்சுட்டாங்க. ஸ்கிரீன் பிளே நல்லா இருந்தது, நல்லா போர் அடிக்கல படம்.
விக்ரமா வந்து ஒரு நடிகரா பார்க்கறதோட ஒரு அந்த படத்தில் நடித்த ஒரு மனுஷனா பார்த்தாலே அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு. இந்த எந்த மனுஷனா இந்த அளவுக்கு கஷ்டப்பட முடியாது. அந்த உழைப்புக்கு நம்ம ஹேண்ட்ஸ் அப் பண்ணி தான் ஆகணும். சில பேருக்கு லாகு தே ஆகும், சில பேருக்கு இது. அதான் சொல்றேனே, படத்தை படத்தை பார்க்கணும். படம் வந்து ஆரம்பத்துல இருந்து இன்ட்ரோல் பிளாக்ஸ் வரைக்கும் ஒரு பின் ட்ராப் சைலண்ட்லேயே போச்சு. அதுக்கப்புறமா ஆரம்பிச்சு கிளைமேக்ஸ் வரைக்கும் ஒரு பின் ட்ராப் சைலண்ட்லேயே போச்சு. எங்கேயுமே வரும் ஆரவாரம்லாம் பண்ணல, நல்லா போகுது. பட் என்னன்னா இன்னும் கொஞ்சம் மேம்படுத்தி இருக்கலாம் அப்படின்ற மாதிரி தோணுச்சு.
மத்த ஆக்டர்ஸ்லாம் எப்படி நடிச்சிருக்காங்க?
மத்த அதான் எல்லாருமே நல்ல ச- பசுபதிலாம் செம்ம காமெடி ட்ராக்காக இருக்கு அவருக்குலாம். நல்லா இருந்துச்சு. ஃபைவ்க்கு ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் கொடுக்கலாம்.
டென்னுக்கு?
டென்னுக்கு நைன்.
மியூசிக்லாம் எப்படி
கண்டிப்பாக music super, music music art director எல்லாமே சூப்பர், எல்லாமே சூப்பர், நல்லா இருக்கு.
ஓவராலா டென்னுக்கு எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பீங்க?
ரேட்டிங்னா five to four point five தான்.
டென்னுக்கு ஃபைவ் டு ஃபோர் பாயிண்ட்
டென்னுக்கு எயிட் கொடு எயிட் கொடுக்கலாம்.
எயிட் கொடுக்கலாம்.
எயிட் கொடுக்கலாம். ஏன்னா ஏன்னா எயிட் கொடுக்கணும்னா ஜென்ரல் ஆடியன்ஸ் வந்து கொஞ்சம் ஸ்டோரி புரியுது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். இன்வால்மெண்ட்டோட வந்தால் தான் பார்க்க முடியும், எல்லாம் பார்க்க முடியாது.
Okay, thank you.
சூப்பரா இருந்துச்சுண்ணா, நல்லா இருக்கு.
மியூசிக்லாம் எப்படி வந்திருக்கு?
சூப்பரா இருக்குண்ணா, நல்லா இருக்கு. தேங்க்யூண்ணா.
ப்ரோ ஏன் ப்ரோ?
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
படம் எப்படி இருக்கு? என்ன படம்?
நல்லா ப்ரோ, Thangalaan bro.
எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
Fans fans bro.
Bro Thangalaan பத்து நாள் தான் ப்ரோ இவ்வளவு கத்து ப்ரோ. சதீஷ் வா, சதீஷ் வா, சொல்லு வா.
வாங்க ப்ரோ, வாங்க ப்ரோ.
அந்த கேரக்டர் வேற யாருன்னா குத்துந்தா கூட அவ்வளவு பண்ணிருப்பாங்க தெரியல ப்ரோ. ஆனா விக்ரம் வந்து அதை புடிச்சு பண்ணாரு, நல்லா பண்ணிடுறாரு ப்ரோ. அந்த கேரக்டர் உள்ள போயிட்டு நல்லா பண்ணிடுறாரு ப்ரோ.
மத்த ஆக்டர்ஸ்லாம் எப்படி நடிச்சிருக்காங்க?
மத்த ஆக்டர்ஸ் நல்லா நடிச்சிருந்தாங்க ப்ரோ. ப்ரோ நான் பார்த்த வரைக்கும் விக்ரம் தான் ப்ரோ பார்த்தேனே, நல்லா நடிச்சிருந்தாரு ப்ரோ. அவர் நல்லா பண்ணிடுறாரு ப்ரோ.
ஆ நல்லா இருக்கு bro, படம் நல்லா இருக்கு. நல்லா விக்ரம் சூப்பராக நடிச்சிருக்காப்புல, சூப்பராக இருந்துச்சு பார்த்து, நல்லா இருந்துச்சு.
பீரியாடிக் மூவி இல்ல இது?
ஆ பாலிடிக்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் பேசிருக்காங்க, நல்லா நல்லா பேசுறாங்க.
அப்படி இருக்கும். மியூசிக்லாம் எப்படி ஒர்க் ஆயிருக்கு?
மியூசிக் மிரட்டிட்டாரு ப்ரோ ஜி பிரகாஷ்.
சூப்பராக இருந்தது.
சூப்பரா இருக்கா? எப்படி விக்ரம் ஆக்டிங்லாம் எப்படி இருந்தது?
பயங்கரமா இருந்தது ப்ரோ.
பயங்கரமா இருந்தது.
சும்மா ஒரு கா- எப்படி சொல்றது, ஆயிரத்தி ஒருவன் டூ தான் ப்ரோ உண்மையா.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி
ஆமா, சீரியஸாக சொல்லணும்னா அப்போ உள்ளதை இப்போ அப்படியே திருப்பி அவருக்குள்ளேயே திருப்பி எடுத்து வந்தது அப்படியே இது வந்து சூப்பராக இருந்தது.
மியூசிக் மியூசிக்
சொல்ல மியூசிக்லாம் பயங்கரமாக பண்ணியிருந்தாங்க ப்ரோ. தீம் எல்லாம் எல்லாமே எனக்கு சூப்பராக இருந்தது. பேக்ரவுண்ட் பிஜிஎம் எல்லாமே நல்லா இருந்தது.
மத்த ஆக்டர்ஸ்லாம் எப்படி நடிச்சிருக்காங்க?
நல்லா இருந்தது ப்ரோ. லேடிஸ் ஆக்டிங் சொல்லும் போது குட்டாக இருந்தது ப்ரோ.
பார்வதி எல்லாருமே.
எல்லாருமே சூப்பராக பண்ணியிருந்தாங்க.
எவ்வளவு ரேட்டிங் கொடுப்பீங்க டென்னுக்கு?
கொடுக்குறேன்
டென்னுக்கு டென்னு ப்ரோ.
டென்னுக்கு டென்னு.
டென்னு கொடுக்குறேன் தாராளமாக.
மியூசிக் வந்து கண்டிப்பாக சொல்லி ஆகணும். ஜிவி வந்து பிஜிஎம் வந்து பிச்சு உதிரிட்டாரு. லைக் ஆயிரத்தில் ஒருவனில் எப்படி வந்து அந்த ஒரு இது வந்து ஹைப் கொடுத்ததோ அதே அளவுக்கு வந்து இந்த படத்துக்கு வந்து ஜிவியோட மியூசிக் வந்து கண்டிப்பாக வந்து செம்ம அப்ரிசியேஷன் இருக்கு. அண்ட் விக்ரம் பற்றி சொல்லவே தேவையில்ல, அவரோட பர்ஃபார்மன்ஸ் ஆஸ் யூஷுவல் வந்து பிச்சு பின்னிட்டு போயிட்டாரு. படமாக ரைட்டிங்காகவே வந்து ரொம்பவே வந்து இம்ப்ரெசிவாக இருந்தது. ஸோ அடுத்து என்ன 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 அப்படின்ற ஒரு இதுலேயே போயிட்டு இருந்தது. ஸோ அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
மத்த ஆக்டர்ஸ்லாம் எப்படி நடிச்சிருக்காங்க?
அதுதான் சொல்கிறேன், இதில் யாரும் எங்கே சரியாக பண்ணல அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்க முடியாது.
ஓகே.
அது வந்து இந்த இடத்துல இவர் கொஞ்சம் இன்னும் நல்லா பண்ணியிருக்கலாம் அப்படின்னு எப்பவுமே நம்ம சில படம் பார்க்கும்போது தோணும். பட் இந்த படத்தில் வந்து அந்த மாதிரி எனக்கு தோணவே இல்லை. எல்லாருமே ஏதோ வந்து அந்த ஒரு அவருக்கு ஓ, அவரோட கேரக்டர் இப்படி இருக்கு போல, அவர் கேரக்டர் இப்படி பண்றாரு அப்படின்ற அளவுக்கு ரியலைஸ் பண்ற மாதிரியான பர்ஃபார்மன்சஸ் தான் வந்து நிறையவே இருந்தது.
மேக்கிங்லாம் பார்க்கும்போதே பயங்கரமா இருந்துச்சு. ஏதாவது நேஷனல் அவார்டு அந்த மாதிரி எதிர்பார்க்கலாமா?
அது வந்து எப்படின்னு எனக்கு சொல்ல தெரியல. நான் படம் ஃபுல்லாக அப்படியே கதையோட மூழ்கிட்டேன். பர்ஃபார்மன்ஸ் எப்படி பண்ணுறாங்க அப்படின்ற அளவுக்கு நான் வந்து தனியாக யூஸ்வலாக நான் போய் பார்க்கும்போது ஒரு ஒருத்தர் பர்ஃபார்மன்ஸுக்காக போவோம், அந்த மாதிரி போவோம். நான் ஆக்சுவலாக அந்த படம் வந்து வந்து பாரஞ்சித் அவருக்காக தான் வந்தது. நான் ஆஸ் யூஸ்வல் அவரோட படம்னாலே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக மேக்கிங்ல வந்து எல்லாமே எஃபோர்ட் போட்டு கொஞ்சம் பாலிடிக்ஸ் அந்த மாதிரியான விஷயம்லாம் ஆட் பண்ணி அவர் பேசுவார். ஸோ அதை பார்த்துட்டு நான் கதை வந்து எப்படி போகுது, ரைட்டிங்காக வந்து எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்றத பார்க்கும்போது எனக்கு வந்து பர்ஃபார்மன்ஸாகவே தெரியல. அதில் பர்ஃபார்ம் பண்ணவங்க எல்லாருமே வந்து ஆஹ், அந்த டைம்ல அந்த ஒரு கேரக்டர் இருந்தால் எப்படி போர்ட்ரே பண்ணியிருப்பாங்க அப்படின்றத வந்து காமிச்ச மாதிரி எனக்கு ஒரு ஃபீல். அங்கே பக்கத்தில் நான் இருந்து பார்த்த மாதிரி ஒரு ஃபீல். ரொம்பவே நிறைய கூஸ் பம்ஸாகவே இருந்தது.
சூப்பர் ப்ரோ. டென்னுக்கு எவ்வளோ ரேட்டிங் ப்ரோ கொடுப்பீங்க?
நான் வந்து eight point five கொடுப்பேன்.
Eight point.